கேரளாவில் இருந்து தாய் திட்டியதால் வீட்டை விட்டு வெளியேறி ரெயிலில் தப்பி வந்த 13 வயது சிறுமி. கன்னியாகுமரி முழுவதும் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை. அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு தம்பதி கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு கேரளாவுக்கு குடிபெயர்ந்தனர். இவர்களுக்கு 4 குழந்தைகள் உள்ளனர். மூத்த மகனும் ஒரு மகளும் சென்னையில் வேலை பார்த்து வருகின்றனர். இதனால் அந்த தம்பதி தங்களது 2 குழந்தைகளுடன் திருவனந்தபுரம் களக்கூட்டம் பகுதியில் ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருந்தனர். அவர்களில் ஒரு மகளின் பெயர் தஸ்மின் பேகம். 13 வயது சிறுமியான அவள் தனது இளைய சகோதரியுடன் நேற்றைய தினம் வீட்டில் இருந்தார். அப்போது அவர்கள் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அப்போது சிறுமி தஸ்மின் பேகத்தை அவளது தாய் திட்டியிருக்கிறார். பின்பு சிறுமியின் தாய் வேலைக்கு சென்று விட்டார். தாய் திட்டியதில் வேதனையடைந்த சிறுமி வீட்டை விட்டு வெளியேறினாள். அவள் திருவனந்தபுரத்தில் இருந்து கன்னியாகுமரி வந்த ரயிலில் ஏறியிருக்கிறார். ரயிலில் ஏறியதில் இருந்து சிறுமி தஸ்மின் பேகம் அழுதபடி இருந்திருக்கிறார். அதனை அந்த ரயிலில் பயணித்த ஒருவர் சிறுமியை தனது செல்போனில் புகைப்படம் எடுத்தார். இந்நிலையில் வேலை முடிந்து மாலையில் சிறுமியின் பெற்றோர் வீட்டுக்கு வந்தனர். அப்போது அவர் வீட்டில் தஸ்மின் பேகம் இல்லாதது குறித்து மற்றொரு மகளிடம் கேட்டபோது அவள் வீட்டை விட்டு சென்று விட்டதாக தெரிவித்தாள். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் அவளை பல இடங்களில் தேடினர். ஆனால் அவள் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. ஆகவே தஸ்மின் பேகம் மாயமானது குறித்து போலீசில் புகார் செய்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறுமி எங்கு சென்றாள் என விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் சிறுமி மாயமானது குறித்து செய்தி வெளியானது. அதனை ரயிலில் பயணித்த போது சிறுமியை புகைப்படம் எடுத்த பயணி பார்த்தார். அவர் காணாமல் போன அந்த சிறுமியை தான் பார்த்ததாகவும் பெங்களூரு டு கன்னியாகுமரி ரயிலில் சென்றதாகவும் போலீசில் கூறியிருக்கிறார். மேலும் தனது செல்போனில் எடுத்த சிறுமியின் புகைப்படத்தை போலீசாரிடம் காண்பித்தார். அது சிறுமி தஸ்மின் பேகம் தான் என்பதை போலீசார் உறுதி செய்தனர். இதையடுத்து சிறுமி தஸ்மின் பேகம் எங்கு சென்றாள் என போலீசார் தேடத் தொடங்கினர். கன்னியாகுமரி சென்ற ரயிலில் சென்றதால் சிறுமி அங்குதான் சென்றிருக்க வேண்டுமென்று போலீசார் கருதினர். கேரள சிறுமி கன்னியாகுமரிக்கு தப்பி வந்திருப்பது குறித்து கேரள போலீசார் குமரி மாவட்ட போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். மேலும் சிறுமியின் புகைப்படத்தை கன்னியாகுமரி போலீஸ் நிலையத்துக்கு அனுப்பி வைத்தனர். அதனை வைத்து கன்னியாகுமரி போலீசார் ரயில் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் விசாரணை நடத்தினர். அப்போது சிறுமி தஸ்மின் பேகத்தை பார்த்ததாக ரயில் நிலையத்தில் நின்ற ஆட்டோ டிரைவர்கள் சிலர் கூறியிருக்கின்றனர். மேலும் சிறுமி ரயில் நிலையத்தில் இருந்து வெளியே நடந்து சென்ற காட்சிகள் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியிருந்தது. இதனால் சிறுமி தஸ்மின் பேகம் கன்னியாகுமரிக்கு வந்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து கேரள போலீசார் உடனடியாக கன்னியாகுமரி வந்தனர். அவர்கள் சிறுமி தஸ்மின் பேகம் குறித்து தகவல் கொடுத்தவர்களிடம் மீண்டும் விசாரணை நடத்தினர். பின்பு கன்னியாகுமரி போலீசாருடன் இணைந்து தேடுதல் வேட்டையை தொடங்கினர்.
மாயமான சிறுமியை கண்டுபிடிக்க போலீசார் எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கையால் கன்னியாகுமரியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் சிறுமி தஸ்மின் பேகம் கன்னியாகுமரிக்கு நேற்றே வந்திருக்கிறாள். அவளை ஆட்டோ டிரைவர்கள் உள்ளிட்ட பலர் பார்த்திருந்த போதிலும் எங்கு சென்றாள் என்பதை உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் சிறுமியை யாரேனும் கடத்தி சென்றிருப்பார்களோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது.